ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சுண்டக்காய் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சாலே குழம்பு டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் எப்போவுமே புளி குழம்புக்கு அரைங்க, நல்லா டேஸ்ட் வரும். சுண்டக்காய் குழம்பு மணத்தக்காளி பொரியல் ரெண்டும் ஒரே செடி தான். இந்த காயும் ஒரே செடி தான், அந்த கீரையும் ஒரே செடி தான். அப்புறம் தொட்டுக்க முட்டை ஆம்லேட்டு தான், வேறு எதுவும் செய்யலை. அப்புறம் இது வந்து நைட்டுக்கு தோசைக்கு எங்கள் வீட்டுக்காரர் கடையில் தான் அந்த முட்டை கிரேவி வாங்கிட்டு வந்தாங்க. தோசைக்கு ஸ்பெஷலாக நான் சட்னி எதுவும் செய்யலை. பிள்ளைங்கெல்லாம் அந்த சோறு சாப்பிட்டதுனால அவங்க மட்டும் அவங்களுக்கு கடையில் நான் கிரேவி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எத்தனை நேரம் தான் சட்னி செய்கிறது? இந்த ஒரு கிரேவி வந்து இருபத்தஞ்சி ரூபா. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ரோஜா செடி. ஒரு செடி தான், ஆனால் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இந்த மழைக்கு செடி ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள் எவ்வளோ பூவுன்னு. ஆனால் வைக்க தான் ஆள் இல்லை. வெளியாட்கள் வந்து யாரும் பறிக்க முடியாது. ஆனால் நாங்கள் எவ்வளோ நாளும் பறிச்சுக்கலாம். ஆனால் என் குழந்தைங்க பூ மேலே ஆசைப்பட மாட்டேங்குது. என்னோடய ரெண்டு குழந்தைங்களுமே பூ மேலே ஆசைப்பட மாட்டேங்குது. பாருங்கள், அத்தனை ரோஸு பூத்து கிடக்கு. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. வெளியில் போய் என்ன வைக்காம வீட்டில் தானே இருக்கோம். வீட்டில் இருக்கும்போது என்னத்தை பூ வச்சுக்கிட்டு பாருங்கள் ஒவ்வொரு ரோஸும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ரோஸுக்காக ஏங்கின காலம்லாம் ஒன்று உண்டு. இப்போ இருக்குது, வைக்க முடியல. இல்லாத நேரம் ரோஸை பார்த்து அப்படி தான் ஆசைப்படுவோம். ஆனால் என் குழந்தைங்க அந்த பூவை பறித்து வைக்கவே மாட்டேக்காங்க. சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க. பாருங்கள் ஒவ்வொரு ரோஸும் எவ்வளோ அழகு. செடியை தொட்டாலே கையில் முள் குத்துது. ஆனால் அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இன்றைக்கி நான் கருவாட்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இந்த மாங்காய் வந்து பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. பாருங்கள், மூணே பூண்டு தான் இருக்குது. இது வந்து நாற்பது ரூபா பூண்டுக்கு வந்த வாழ்வை பாருங்கள். இந்த கருவாடு ஒரு பாக்கெட் முப்பது ரூபா. ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். ஒரு பாக்கெட் போட்டாக்கி அவ்வளோவா டேஸ்ட்டு வராதுன்னு சொல்லி சரி ரெண்டு பாக்கெட் போடலாமே ரெண்டு பாக்கெட் போட்டேன். அப்புறம் ஒரு நாலு கத்திரிக்காய், ரெண்டு ஒரே ஒரு முருங்கைக்காய், பன்னிரெண்டு கருவாடு இருந்துச்சு. நான் கருவாட்டு குழம்பு செஞ்சு ஒரு வருஷம் இருக்கும், செய்யவே மாட்டேன். என்னோடய சின்ன குழந்தைக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறதுனால கத்திரிக்காய் கருவாடு எல்லாம் சாப்பிடக்கூடாது. அதனால் நான் செய்யவே மாட்டேன். இப்போது வந்து அவள் அன்றைக்கி பிக்னிக் போயிட்டா. ஸ்கூல்லேருந்து மூணாறு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நாலாயிரரூவா வாங்கியிருக்காங்க. நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்காங்க. நாங்கள் செலவுக்குலாம் ஆயிரரூவா தான் கொடுத்தோம். அதனால் அவள் இல்லாதனால நான் கருவாட்டு குழம்பு செஞ்சாச்சு. பாருங்கள், மீன் குழம்பு மெத்தடு தான் கருவாட்டு குழம்பும். கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் சாப்பிட்றோம். நல்லா கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்துருச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கருவாடு அவ்வளோவா கரையில. கருவாடு வந்து எண்ணெயில் வதக்கினா தான் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க.